அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க. வாழ்க்கை என்பது ஆனந்தமாக அழகாக வாழ்வதற்காக உருவாக்கப்பட்டது. அழகாக வாழ்வதற்காக உருவாக்கப்பட்டது. ஆனால் மனிதன் ஆனந்தமாக வாழ்கின்றானா என்றால் கிடையாது. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வரதட்சணை. இந்த வரதட்சணை எப்படி உண்டாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை எனக்கு ரொம்ப காலமாக உண்டு. அந்த காலத்தில் ஒரு பெண்ணை கட்டி கொடுக்கும்போது அந்த வீட்டில் நிறைய பசுமாடு இருந்திருக்கு. அந்த பொண்ணு கூட ஒரு பசுமாடை கொடுத்து அனுப்பியிருக்காங்க, அவ்வளோதான். இது காலப்போக்கில் அப்படியே மாறி மாறி என்ன ஆயிடுச்சு, இரநூறு பவுனு, முந்நூறு பவுனு, ஐநூறு பவுன் வரைக்கும் போடுறான். இருக்கிறவன் பொண்ணுக்கு ஐநூறு பவுனு போட்டு அனுப்புகிறான், இல்லாதவன் மூன்றரை பவுனு போட்டு அனுப்புகிறான். என்ன பண்ணுறது? சமீபத்தில் கோயம்புத்தூரில் இரநூறு பவுன் நகை போட்டு ஒரு பொண்ணை கட்டி கொடுத்து காரு ஏதோ வாங்கி தரல போல், அதுக்காக அந்த பொண்ணை போட்டு மாப்பிள்ளை வீட்டில் படாத பாடுபடுத்தி கடைசியில் அந்த பொண்ணு அப்பாவுக்கு ஒரு லெட்ரு எழுதி வச்சுட்டு இறந்து போச்சு. எவ்வளோ பெரிய கொடுமையான விஷயம் பாருங்கள். ஒரு பொண்ணை வளர்க்குறது ரொம்ப கஷ்டம். அது பதினஞ்சு வயசுக்கு மேலே அந்த பொண்ணு எங்கே போகுது, என்ன பண்ணுது, ஏது பண்ணுது, ஸ்கூலை விட்டு வந்துருச்சா இல்லையா? அது இப்போ பார்த்தா எங்கே பார்த்தாலும் சாராயத்தை குடிச்சிட்டு கஞ்சாவை குடிச்சிட்டு நாடே குட்டிச்சவராக கிடக்கு. கஷ்டப்பட்டு ஒரு பொண்ணை வளர்த்து கொடுத்தா வரதட்சணை. இந்த வரதட்சணைக்கு யார் காரணம்? ஒரு விதத்தில் பொண்ணு வீட்டுக்காரன்னு காரணம். நம்மளோட வசதியான இடத்துல பொண்ணை கொடுக்கணும், அப்போ தான் பொண்ணு நல்லாயிருக்கும். வசதி இல்லாமல் பொண்ணை காப்பாற்ற மாட்டானா என்ன? ஆணோ பெண்ணோ பெண்ணோட அம்மா அப்பா வந்து சிந்திக்கணும். அப்படி சிந்திக்கலைன்னா இந்த வரதட்சணை கொடுமை இருக்கும். இன்னும் வந்து அரசாங்கம் வரதட்சணையான வரதட்சணை சம்பந்தமான சட்டத்தை வந்து அதிகமாக்கி தண்டனையை உடனே தரணும். தண்டனையை நாலு வருஷம், அஞ்சு வருஷம், இருபது வருஷம் கழிச்சு தண்டனை கொடுக்கறதுக்குள்ளே பயம் எல்லாம் போயிடுது. மக்கள் வரதட்சணை போன்ற வரதட்சணையால் உண்டாகக்கூடிய இழப்புகள் இல்லாமல் இருக்கும். அனைவரும் ஆனந்தமாக வாழ்வோம்.